கலவரமாக மாறிய மாணவர்கள் புரட்சி. நாட்டை விட்டு ஓடிய வங்கதேச பிரதமர் sheikh hasina அமெரிக்கா அல்லது பின்லாந்து செல்ல திட்டமா? வங்கதேச தலைநகர் டாக்காவில் மாணவர்கள் புரட்சியால் ஏற்பட்ட நெருக்கடியை தொடர்ந்து அந்த நாட்டின் பிரதமர் sheikh hasina தமது பதவியை ராஜினாமா செய்தார். வங்கதேசத்தை விட்டு தப்பியோடிய ஷேக் ஹசீனாவும் அவரது சகோதரி ஷேக் ரெகானாவும் இந்தியாவில் மேற்கு வங்க மாநிலம் அல்லது திரிபுராவில் தஞ்சமடைய வாய்ப்புள்ளதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது அவர்கள் அமெரிக்கா அல்லது பின்லாந்து செல்லவிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. வங்கதேச விடுதலை போரில் ஈடுபட்ட இராணுவத்தினருக்கான இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டம் அரசுக்கு எதிரான போராட்டமாக உருமாறியது. வங்கதேச பிரதமர் sheikh hasina அரசுக்கு எதிராக வெடித்த இந்த புரட்சியில் 200க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இதனால் வங்கதேசம் முழுவதும் அசாதாரண பதற்றம் ஏற்பட்டது. இதனையடுத்து வெளிநாட்டவர் தங்கள் நாடுகளுக்கு திரும்பினர். இந்த நிலையில் ஆகஸ்ட் 4ஆம் தேதி முதல் மீண்டும் மாணவர்கள் புரட்சி வெடித்தது. மாணவர்களின் இடைவிடாத போராட்டம் மிக பெரும் வன்முறையாக வெடித்ததால் பாதுகாப்பு படையினர் இந்த கிளர்ச்சியை ஒடுக்க முயன்றனர். இதில் மேலும் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். கடந்த 2 மாதத்தில் மட்டும் 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ரத்த வெள்ளத்தில் வங்கதேசம் தகித்துக் கொண்டிருந்தது. இந்நிலையில் வங்கதேச ராணுவ தளபதி நாட்டு மக்களிடையே உரையாற்றினார். அதாவது நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வர பிரதமர் sheikh hasina உடனடியாக பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் ராணுவம் அறிவுறுத்தியது. மேலும் ராஜினாமா செய்ய 45 நிமிடம் கெடு விதித்தது ராணுவம். வேறு வழி இல்லாமல் sheikh hasina தமது பதவியை ராஜினாமா செய்தார். முழு குடும்பமும் கொலை, நாடு கடத்தல், சிறைவாசம். 5வது முறையாக பிரதமர். யார் இந்த sheikh hasina? 12வது பொது தேர்தலில் வெற்றி. 5வது முறையாக வங்கதேசத்தில் பிரதமராக இருந்த sheikh hasina இந்த இடத்திற்கு வருவதற்கான அவரின் பயணம் மிகவும் கரடுமுரடானதாகவும் துயரம் நிரம்பியதாகவும் இருந்துள்ளது என செய்திகள் தெரிவிக்கின்றன. அவாமி லீக் கட்சியின் தலைவரான sheikh hasina 5வது முறையாக பதவிக்கு வருவது சாதாரண விஷயம் அல்ல. மேலும் அதற்காக அவர் கடந்து வந்த பாதை மிகவும் கடுமையானது என்கிறார்கள் அவரது ஆதரவாளர்கள். வங்கதேசத்தின் ஸ்தாபக தந்தையும் முதல் ஜனாதிபதியுமான ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் மூத்த மகள் தான் இந்த sheikh hasina. இவர் கடந்த 1980களில் ஜெனரல் ஹுசைன் முகமது எர்ஷாத் ஆட்சிக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்தார். 1996ஆம் ஆண்டு முதல் முறையாக அரசமைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2001ஆம் ஆண்டு கலிதா ஜியா தலைமையிலான பிஎன்பியிடம் தோல்வியடைந்தார். 2006இலிருந்து 2008 வரை ஏற்பட்ட அரசியல் நெருக்கடியின் போது மிரட்டி பணம் பறித்த குற்றச்சாட்டில் ஹசீனா கைது செய்யப்பட்டார். பின்னர் 2008ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் வெற்றி தற்போது வரையில் தொடர்கிறது. முன்னதாக 1975ஆம் ஆண்டு அவரது கணவர், குழந்தைகள் மற்றும் சகோதரி தவிர முழு குடும்பமும் கொலை செய்யப்பட்டது. கொல்லப்பட்ட குடும்பமும் அசுர வளர்ச்சியும். அப்போது sheikh hasina கணவர் வசே மற்றும் சகோதரி ரெகானா ஆகியோர் ஐரோப்பாவிற்கு சென்றிருந்தனர். அப்போது மேற்கு ஜெர்மனிக்கான வங்கதேச தூதரின் வீட்டில் தஞ்சம் புகுந்தனர். பின்னர் அங்கிருந்து டெல்லிக்கு நாடு கடத்தப்பட்டனர். இதற்காக அப்போதைய இந்திய பிரதமர் இந்திரா காந்தியிடம் உதவி கோரினர். அப்போது அந்த நாட்டில் நடந்த ஜியாவுர் ரஹ்மானின் ராணுவ ஆட்சியில் வங்கதேசத்துக்குள் நுழைய ஹசீனாவுக்கு தடை விதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 1981ஆம் ஆண்டு அவாமி லீக்கின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஹசீனா சொந்த நாட்டுக்கு திரும்பினார். அதன் பிறகு பல்வேறு போராட்டங்களை கடந்து ஐந்தாவது முறையாக பிரதமராக தொடர்ந்தார். மேலும் ஐந்தாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பிறகு இந்திய மக்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார். இதனால் வரும் காலங்களில் இரு நாடுகள் இடையேயான உறவு வலுப்பெறும் என்று சர்வதேச அரசியல் நோக்கர்கள் கூறியது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவின் அண்டை நாடான இங்கு முஸ்லிம் மக்கள் பெரும்பான்மையாக வசிக்கிறார்கள். உலகின் ஏழ்மையான நாடுகள் பட்டியலில் இருந்த வங்கதேசம் sheikh hasina தலைமைக்கு பிறகு பொருளாதாரம் ஏற்றம் கண்டது. இதற்காக பல்வேறு உட்கட்டமைப்பு வசதிகள் உருவாக்கப்பட்டு இருக்கிறது. எடுத்துக்காட்டாக கங்கையின் குறுக்கே 2.9 மில்லியன் டாலரில் கட்டப்பட்ட பத்மா பாலம் போன்றவற்றை கூற முடியும். வங்கதேசம் உருவான வரலாறு. உலக வரைபடத்தில் வங்கதேசத்தை பார்க்கும்போது இந்தியாவின் பகுதியாக பார்ப்பதற்கு இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இந்திய விடுதலைக்கு பிறகு கிழக்கு பாகிஸ்தானாக இருந்தது. வங்கதேச வரலாறு இந்தியா பாகிஸ்தான் பிரிவிலிருந்து உருவானது என்பது செய்தி. பிரிட்டிஷ் காலனி ஆதிக்கத்தில் முகமது அலி ஜின்னா உள்ளிட்டோர் இஸ்லாமியர்கள் தனிநாடு வேண்டும் என்று கொடிபிடித்தனர். அப்போதுதான் பாகிஸ்தான் எனும் தனிநாடு உருவானது. தற்போது இருக்கும் பாகிஸ்தான் மேற்கு பாகிஸ்தான் என்றும் இப்போதுள்ள வங்கதேசம் கிழக்கு பாகிஸ்தான் என்றும் அழைக்கப்பட்டன. கிழக்கு பாகிஸ்தானை குறிப்பிட பாகிஸ்தானின் வங்காளம் என்ற சொல்லும் இருந்தது. கிழக்கு பாகிஸ்தான் முழுவதும் வங்க மொழி பேசும் மக்களும் மேற்கு பாகிஸ்தான் முழுவதும் உருது மொழி பேசும் மக்களும் இருந்தனர். உருது மட்டும் பாகிஸ்தான் அதிகாரப்பூர்வ மொழி என 1948 முகமது அலி ஜின்னா அறிவித்தார். இதனால் கிழக்கு பாகிஸ்தானில் மொழி உரிமைக்காக போராட்டங்கள் வெடித்தன. இந்த போராட்டம் 1956 வரை நீண்டது. 1956 பிப்ரவரி 21ஆம் தேதி உருது மற்றும் பெங்காலி ஆகிய இரு மொழிகள் பாகிஸ்தானின் தேசிய மொழிகளாக இருக்கும் என அரசியல் அமைப்பில் பதிவானது. மேற்கு மற்றும் கிழக்கு பாகிஸ்தானுக்கிடையே கலாச்சார வேறுபாடுகளும் இருந்தன. ஆட்சியாளர்கள் கிழக்கு பாகிஸ்தானை மாட்டாந்தாய் மனப்பாங்குடன் புறக்கணித்தனர். கிழக்கு பாகிஸ்தானின் சணல் உற்பத்தி உள்ளிட்ட வளங்கள் மூலம் கிடைத்த வருவாயை மேற்கு பாகிஸ்தானுக்கு செலவழித்தனர். பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள் அதிகரித்தன. இதனால் சுயாட்சி வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்தது. இதனை முன்வைத்து ஷேக் முஜிபுர் ரஹ்மானின் அவாமி லீக் கட்சி 1970இல் நடைபெற்ற பொது தேர்தலில் அபார வெற்றி பெற்றது. கிழக்கு பாகிஸ்தானில் சுயாட்சி கோரினார் ஷேக் முஜிபுர் ரஹ்மான். ஆனால் தனிநாடு என்ற கோரிக்கையை அவர் முன்வைக்கவில்லை என்பதனை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அவாமி லீக்கின் வெற்றியை ஏற்க இராணுவமும் மேற்கு பாகிஸ்தான் அதிகாரிகளும் மறுத்தனர். அவாமி லீக் தலைவர்கள் கைது செய்யப்பட்டனர். இந்த புறக்கணிப்பு கிழக்கு பாகிஸ்தானில் பலத்த அதிருப்தியையும் ஏமாற்றத்தையும் பரப்பியது. விடுதலைக்கான கிளர்ச்சி விதைகளை விதைத்தது. தனிநாடு கோரி கிழக்கு பாகிஸ்தானில் போராடுபவர்களை ஒடுக்க 1971 மார்ச் மாதம் படைகளை அனுப்பியது மேற்கு பாகிஸ்தான் இராணுவம். நெருக்கடி நிலை பிறப்பிக்கப்பட்டது. ஆபரேஷன் சர்ச் லைட் என்ற பெயரில் களமிறங்கிய பாகிஸ்தான் இராணுவம் அப்பாவி மக்கள் பல்லாயிரம் பேரை ஈவு இரக்கமின்றி கொன்று குவித்தது.
ஏராளமானோர் காணாமல் போயினர். பெண்கள் பாலியல் வன்கொடுமைகளுக்கு ஆளாக்கப்பட்டனர். லட்சக்கணக்கானோர் உயிருக்கு அஞ்சி அடைக்கலம் தேடி ஓடி இந்தியாவுக்குள் வந்து சேர்ந்தனர். அக்கிரமங்களை சகிக்காத கிழக்கு பாகிஸ்தான் புரட்சியாளர்கள் முக்தி பாகினி என்னும் இயக்கத்தை உருவாக்கி பாகிஸ்தான் இராணுவத்தின் மீது கொரில்லா முறையில் தாக்குதல் நடத்தினர். இதில் பல்வேறு விடுதலை இயக்கங்களும் இணைந்தன. மறைந்திருந்து தாக்குவதே கொரில்லா முறையாகும். நாளுக்கு நாள் நிலைமை மோசமானதால் இந்திரா காந்தி தலைமையிலான இந்திய அரசு தலையிட்டது. கிழக்கு பாகிஸ்தான் மக்களை காக்கவே இந்த தலையீடு என தகவல். விடுதலை போருக்காக முக்தி பாகினிற்கு ஆதரவாக படைகளை அனுப்பியது இந்திய அரசு. 13 நாட்களில் போர் முடிவுக்கு வந்தது. 1971ஆம் ஆண்டு டிசம்பர் 16ஆம் தேதி இந்தியா முக்தி பாகினி கூட்டுப்படையின் முன் சரணடைந்தார் பாகிஸ்தான் தளபதி அமீர் அப்துல்லா கான் நியாசி. 93,000 பாகிஸ்தான் படை வீரர்கள் மண்டியிட்டனர். போர் முடிவுக்கு பிறகு கிழக்கு பாகிஸ்தான் வங்கதேசம் என்ற சுதந்திர தேசமாக உருவானது. அன்று முதல் ஆண்டுதோறும் டிசம்பர் 16ஆம் தேதி சுதந்திர தினத்தை கொண்டாடி வருகிறது வங்கதேசம். 1971ஆம் ஆண்டு போரில் வீரமரணம் அடைந்த இந்திய வீரர்களை போற்றும் விதமாக வெற்றி தினத்தை கடைபிடித்து வருகிறது இந்தியா. ரகசிய இடத்தில் sheikh hasina. இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ள வங்கதேச முன்னாள் பிரதமர் sheikh hasina ரகசிய இடத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. வங்கதேச விமானம் நேற்று காலை இந்தியாவிலிருந்து புறப்பட்டு சென்றது. அவர் மட்டும் இங்கு தங்கியிருப்பதாக தெரிகிறது. வங்கதேச கலவரத்தில் பாகிஸ்தான் ராகுல் கேள்வி. வங்கதேசத்தில் நிகழ்ந்து வரும் பயங்கர கலவரத்தால் உயிருக்கு பயந்து sheikh hasina இந்தியாவில் தஞ்சமடைந்துள்ளார். இதனிடையே வங்கதேச கலவரத்துக்கு பின்னால் பாகிஸ்தானின் ISI இருப்பதாக வெளியாகும் தகவல் குறித்து அனைத்து கட்சி கூட்டத்தில் ராகுல் காந்தி கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அரசுக்கும் இந்த தகவல் கிடைத்துள்ளதாகவும் இந்த கோணத்திலும் விசாரணை நடக்கிறது என்றார். வங்கதேசத்தை நழுவ விட்ட இந்தியா, சீனா போட்ட மாஸ்டர் பிளான். உள்நாட்டு கலவரத்தால் வங்கதேசத்தில் sheikh hasina ஆட்சி கலைந்துள்ள நிலையில் அங்கு புதிய அரசு பொறுப்பேற்க உள்ளது. வங்கதேச கலவரத்துக்கு பின்னால் சீனாவின் கை இருப்பதால் அங்கு அமைய போகும் புதிய அரசு சீனாவுக்கு ஆதரவாக இருக்கும் என கூறப்படுகிறது. ஏற்கனவே இந்தியாவின் நட்புறவில் இருந்த மாலத்தீவு, இலங்கை, நேபாளம் ஆகிய நாடுகளை ஸ்கெட்ச் போட்டு பிரித்த சீனா தற்போது வங்கதேசையும் வசமாக்கியுள்ளது. மேலும் கலவரத்தால் அங்கு புதிய அரசு அமைய உள்ள நிலையில் தற்போது நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டதாக அந்நாட்டு ராணுவம் அறிவித்துள்ளது. வங்கதேசத்திற்கு நெருக்கடி. ஜமாத் இ இஸ்லாமிக்கு தொடர்பு. ஜமாத் இ இஸ்லாமி என்பது பாகிஸ்தான் bangladesh ஆதிக்கம் செலுத்தும் இஸ்லாமிய அரசியல் கட்சியாகும். இது 1941இல் மௌலானா மௌதூதியால் நிறுவப்பட்டது. வங்கதேசத்தில் அதன் மாணவ பிரிவான சத்ரா ஷிபீர் IS கீழ் உள்ளது. இதுவே மாணவர் இயக்கம் அரசியல் இயக்கமாக மாறியதன் பின்னணியில் உள்ளது. ஆகஸ்ட் 1 ஜமாத் இ இஸ்லாமியை பயங்கரவாத அமைப்பாக அறிவித்த sheikh hasina வங்கதேச கலவரத்தின் பின்னணியில் அக்கட்சி இருப்பதாக கூறி தடை செய்தார். ஷேக் ஹசீனாவுக்கு அடைக்கலமா பிரிட்டன் அதிரடி. வங்கதேச முன்னாள் பிரதமர் sheikh hasina பிரிட்டனில் தஞ்சம் புகுவர் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்நாடு அதை மறுத்துள்ளது. வங்கதேச கலவரம் உச்சகட்டத்தை எட்டியதால் sheikh hasina அங்கிருந்து இந்தியாவுக்கு தப்பி வந்தார். இங்கிருந்து அவர் பிரிட்டனுக்கு செல்வார் என எதிர்பார்க்கப்பட்ட சூழலில் தனிநபர் யாரும் தஞ்சம் புகுவதற்கு தங்கள் சட்டம் அனுமதி அளிக்காது என பிரிட்டன் உள்துறை அதிரடியாக அறிவித்துள்ளது. அரசின் தலைவராக முகமது யூனஸ் தேர்வு. வங்கதேச பிரதமர் sheikh hasina ராஜினாமா செய்ததன் எதிரொலியாக அந்நாட்டு நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டது. இதையடுத்து இடைக்கால அரசு அமைப்பது தொடர்பாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மாணவர் பிரதிநிதிகளை அழைத்து காபந்து அதிபர் ஷகாபுதீன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர்களது முன்மொழிவின்படி இடைக்கால அரசின் தலைவராக பொருளாதார நிபுணர் முகமது யூனஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. அமெரிக்கா அல்லது பின்லாந்து செல்ல ஹசீனா திட்டம். வங்கதேசத்தை விட்டு வெளியேறிய ஹசீனா லண்டனில் தஞ்சமடைய விரும்பினார். ஆனால் பிரிட்டன் தஞ்சமளிக்க மறுத்துவிட்டது. இந்தியாவில் அவர் தற்போது தங்கியுள்ளார். வங்கதேசத்தில் அமையும் புதிய அரசுடன் நட்புறவை பேண இந்தியா விரும்புவதால் எவ்வளவு நாள் அவரால் இங்கு தங்க முடியும் என்ற கேள்வி எழுந்துள்ளது. இதனால் அமெரிக்கா அல்லது பின்லாந்து செல்வது குறித்து அவர் ஆலோசித்து வருவதாக கூறப்படுகிறது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.